Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இங்கே பாரம்பரியமான ஒரு இட்லி பொடி, இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட இட்லி பொடி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: 100 கிராம் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு எடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா செவக்க பொன்னிறமாக நல்லா வறுக்கணும். உளுந்து நல்லா கருகாமல் செவக்க பொன்னிறமாக வறுத்தாச்சு. உளுந்தை எடுத்து வச்சுட்டு, உளுந்து எவ்வளோ வறுத்தோமோ அதில் பாதி 50 ml கடலைப்பருப்பு. உளுந்து 100 கிராம், கடலைப்பருப்பு 50 ml. உளுந்தில் பாதி கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பையும் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு சின்ன ஸ்பூன் எண்ணெய் விட்டு கருகாமல் வறுக்கணும். பொன்னிறமாக வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுக்கணும். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. கட்டி பெருங்காயம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் வறுத்தாச்சு. கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெருங்காயம் நல்லா பொரியணும். பெருங்காயம் பொரிஞ்சிச்சு, எடுத்து வச்சுட்டு மிளகா வத்தல், நான் ஒரு காரமான மிளகா, அதனால் 20 மிளகா எடுத்துகிறேன். காஷ்மீரி சில்லி ஒரு 5-6 எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இல்லாட்டி வெறும் மிளகாத்தூள் மட்டும் போதும். மிளகாத்தூள் பொரிக்க எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் கருகாமல் கிறிஸ்பியாக வரைக்கும் பொரிக்கணும். மிளகாத்தூள் நல்லா சலசலன்னு பொரிஞ்சிச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆக விட்டு மிக்ஸி ஜார் எடுத்து வறுத்து வச்ச மிளகாத்தூள், பொடிக்கு தேவையான உப்பு, ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட்டாக அரைக்கணும். மிளகாத்தூளையும் உப்பு அரைச்சாச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்க ஜாமான் போட்டு அரைக்கணும். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகாத்தூள், உப்பு போட்டு அரைச்சி வச்சு நல்லா பாரம்பரியமான ட்ரெடிஷ்னலான இட்லி மிளகா பொடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசையில் போட்டு சுட்டு சாப்பிட்லாம், பொடி தோசையாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.